இன்னைக்கு 27வது நாள் கூடாரவல்லி அன்னைக்கு ஆண்டாளை பத்தி பேசுறதையே பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு ஆண்டாளை பற்றி ஒரு சிறிய உபன்யாசம் சொல்லலான்னு இருக்கேன். இதுல இந்த உபன்யாசம் முடிந்த பிறகு ஒரு 3 கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த 3 கொஸ்டினுக்கு யாரு கரெக்டா ஆன்சர் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட், கன்ஃபார்ம் கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால இந்த உபன்யாசத்தை அமைதியாக இருந்து கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்ற விஷயத்துல இருந்து தான் கொஸ்டின் கேட்பேன், வெளியில இருந்து கேட்க மாட்டேன். அதனால இதுல எல்லாரும் கலந்துக்கலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். 12 ஆழ்வார்கள் பத்தி மாமி ஏற்கனவே ரொம்ப டீட்டெயில்டா சொல்லியாச்சு. அதனால் 12 ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், கடைசியாக பெண் ஆழ்வாரான ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாளை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஆண்டாள் என்னும் நாமமே அதற்கு பலவேறு அர்த்தங்கள் சொல்லலாம். இறைவனை பூ மாலையாலும் பாமாலையாலும் ஆண்டவள் என்பதனால் ஆண்டாள். நம்மையும் ஆண்டு கொண்டு நம்மை ஆண்டவனிடத்தில் ஒப்படைக்கிறாள் ஆண்டாள். இந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல விஷ்ணு சித்தர்னு சொல்லக்கூடிய பெரியாழ்வாருக்கு மகளாக திரு ஆடிப்பூரத்துல மகளாக பூதேவியின் அம்சமாக அவதாரம் செய்றா. பெரியாழ்வார் கிட்ட ஒரு சமயம் ஆண்டாள் கேட்கிறா, அப்பா ரெங்கநாத மகாத்மியத்தை பத்தி சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்கிறா. அவரும் பெருமாளை பத்தி கதையெல்லாம் சொல்றார். அதை கேட்ட உடனே ஆண்டாளுக்கு தோணிட்டு, அப்பா நான் கல்யாணம் பண்ணிண்டா ரெங்கநாதரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றா. அதற்கு அவர் கேட்கிறார், ஏமா அவரோ பகவான், நடைமுறைக்கு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சொல்றா, உண்மையான பக்தி இருந்தா எல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பாவை நோன்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பெரியாழ்வார் பாவை நோன்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டாளுக்கு சொல்லித்தரார். ஆண்டாளுடைய சரித்திரத்திற்கு ஆண்டாளுடைய பாடல்களே ஒரு சாட்சி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு மார்கழி மாசத்துல ஆண்டாள் தன்னுடைய பாவை நோன்பை ஆரம்பிக்கிறாள். பின்பு பாவை நோன்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வையத்து வாழ்வீர்கள் அப்படிங்கிற பாசுரத்துல சொல்றான். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். அதிகாலையிலேயே நீராட்டி விட்டு அன்னைக்கு நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், கண்ணுக்கு மையிட்டெழுதோம், கண்ணுக்கு மை வச்சுக்க மாட்டோம், தலைக்கு புஷ்பம் எல்லாம் வச்சுக்க மாட்டோம். ஏன்னா விரதமா இருக்கிறச்ச இதெல்லாம் பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணணும்னு தோணணுமே தவிர இதெல்லாம் நம்ம போட்டுக்கணும்னு தோணாது. அதனால இதெல்லாம் விரதம் இருக்கிறச்ச பண்ண மாட்டோம். அப்புறம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்னு எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லி, அதன் பிறகு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி ஆழிமலை கண்ணா மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு வரிசையா பாடிண்டே வந்து 27வது நாள் இன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு பாடுறாங்க ஆண்டாள். இந்த திருப்பாவையில இந்த 2வது பாசுரமும் 27வது பாசுரமும் ரொம்பவே முக்கியம். இந்த ரெண்டுல எதெல்லாம் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டாள் சொன்னாலோ அதையெல்லாம் 27ஆம் தேதி எடுத்துக்கிறான். என்னன்னா, படகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் மாடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். இதுல என்ன சொல்ற ஆண்டாள், பல்கலனும் யாம் அணிவோம். இன்னைக்கு என்னன்னா கண்ணனை பார்க்க போறா இல்லையா, அதனால ரெண்டுல எதெல்லாம் வேணான்னு சொன்னாலோ 27ஆம் தேதி கூடாரவல்லி அன்னைக்கு எல்லா ஆபரணத்தையும் போட்டுக்கிறா. ஆடை உடுப்போம், புது வஸ்திரம்லாம் போட்டுண்டு, அதன் பின்னே பால் சோறு கூட நெய் பெய்து. அப்படின்னா என்னன்னா அக்கார வடிசல். அந்த நெய் பிரசாதம் எப்படி இருக்குன்னா, இந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்றச்ச அப்படியே அந்த நெய் முழங்கையில வழியணுமா. அது மட்டும் இல்லாமல் கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னா அதை நாம மட்டும் சாப்பிடாம எல்லோருக்கும் விநியோகம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றார். இந்த திருப்பாவை 30மே கோபஸ்திரீகளோட கோதை சென்று கண்ணனை துயில் எழுப்பி கண்ணனை சேவித்து கண்ணனிடம் அனுகிரகம் பெற வேண்டி பாடப்பட்டதுதான். அதன் பிறகு 28, 29 சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்தும். அதுல வந்து என்ன வரம் கேக்குறான்னா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம் உமக்கே யாமாட் செய்வோம். என்ன வரம் கேட்கிறானா, இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உமக்கே ஆட்செய்வோம், உன்னடியையே தொழ வேண்டும் அப்படின்னு கேட்டு வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்னு சொல்லி 30 பாசுரங்களையும் ஆண்டாள் பாடி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தை மாதத்துல நாச்சியார் திருமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய 143 பாசுரங்களை ஏற்றுறாங்க. அது தையொரு திங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இந்த பாசுரங்கள்ல ஆண்டாள் தன்னுடைய கல்யாண வைபவம் எப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு கண்ட கனவை தன்னுடைய தோழிக்கு சொல்வதாக அமையப்பெற்றது. வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண போர்க்கூடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு சொல்லி இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர உடுத்தி மந்திரையுடையுடுத்தி மாலை மந்திர கோடியுடுத்து மாலை அணிவித்து அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி அப்படின்னு பாடி அப்படியே வரிசையா 10 பாடல்களையும் பாடிண்டே வந்து கடைசியில 10வது பாடல்ல குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் மத்திட்டு மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கு அவனோடு உடன் சென்று அங்கு யானை மேல் ஏறி மஞ்சனம் மாட்ட கனா கண்டேன் தோழி அப்படின்னு வரிசையா தன்னுடைய கல்யாண உற்சவம் எப்படியெல்லாம் நடக்கணும் அப்படிங்கறத தன்னோட தோழி கிட்ட ஆண்டாள் சொல்லிட்டே வராங்க. இந்த தோழி என்ன பண்றா, பெரியாழ்வார் கிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி ஆண்டாள் வந்து தன்னுடைய கல்யாணம் இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கா, பிக் பட்ஜெட் கல்யாணம் வர்றது ரெடியா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றா. அப்போ ஆண்டாள் வந்து பெரியாழ்வார் கிட்ட ஒரு சமயம் கேக்குறாங்க, அப்பா இந்த ரெங்கநாத மகாத்மியத்துல ரெங்கநாதர் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறா. அப்ப அவர் சொல்றார், ராமர் பூஜித்த விக்கிரகம் அதை விபீஷ்ணன் தன்னுடைய லங்கைக்கு எடுத்துட்டு போகணும்னு எடுத்துட்டு போறார். அப்ப அதை கீழே வைக்கிற மாதிரி ஆயிடுது. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் கீழே வச்சதை எடுக்க முடியல, ரெங்கநாதர் அங்கேயே தங்கிடுறார்.
அப்போ விபீஷணன் கேக்குறார், சுவாமி என்னுடைய ஊருக்கு லங்கைக்கு உங்களை அழைச்சிட்டு போகணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேனே, நீங்க இங்கேயே தங்கிட்டேலே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு விபீஷணன் கேக்குறச்ச சொல்றார், நான் இங்கேயே தங்கினாலும் என்னுடைய தீட்சண்யம் விபீஷண ராஜ்யத்தை நோக்கி தான் இருக்கும். இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல போனீங்கன்னா ரங்கநாதருடைய தீட்சண்யம் ஸ்ரீலங்கா லங்கையை நோக்கித்தான் இருக்கும். இந்த ரங்கநாத மகாத்மியத்தை கேட்க கேட்க ஆண்டாளுக்கு என்ன தோணிடுதுன்னா உடனே ஸ்ரீரங்கம் பிரவேசம் பண்ணணும்னு தோணுது. உடனே ஸ்ரீரங்கம் போகணும்னு நினைக்கிறா. இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீரங்க மகாத்மியம் என்பது அவ்வளவு அற்புதமானது. இப்பயும் ஒரு நிமிஷம் நாம் கண்ணை மூடி அப்படியே நினைச்சோம்னா ஸ்ரீரங்கம் பிரவேசம் பண்ணணும்னு தோணும். அந்த பெருமாள் அவ்வளவு அழகு. எத்தனை பெருமாள் இருந்தாலுமே அந்த பெருமாள் பெரிய பெருமாள்னு சொல்லுவா. ஹெட் குவார்டர்ஸ் ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளை பாக்குறதுக்காக புறப்படுறாங்க. ஆண்டாள பல்லக்குல தூக்கின்னு வராங்க. ஸ்ரீரங்கம் வந்தாச்சு. ஸ்ரீரங்கம் வந்த உடனே ஆண்டாள் அந்த பிரணவாகார கோபுரத்தை பார்த்ததுமே பல்லக்குலேருந்து இறங்கி விறு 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 விறுன்னு உள்ள ஓடுறா. மனசு ஃபுல்லா ஒரே தாபம், ரெங்கநாதா ரெங்கநாதா ரெங்கநாதான்னு ரெங்கநாதருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே விறு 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 விறுன்னு அப்படியே கோவிலுக்குள்ள போயாச்சு. மூலஸ்தானத்துக்கு வந்த உடனே ஆச்சரியமான தரிசனம், ரங்கநாதருடைய ஆச்சரியமான தரிசனம் கிடைக்குது. எவ்வளவு அழகு இல்லையா, பேரழகு இல்லையா? ஆழ்வார்கள் பாடுறச்சே சொல்றாங்க இல்லையா, பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதாமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யாம் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருளானே அரங்கமாநகருளானே அப்படின்னு ரங்கநாதர் மகாத்மியத்தை சொல்றா. இந்த காம்பினேஷன் பாத்தீங்கன்னா பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன், கிரீன் வித் ரெட் காம்பினேஷன் அப்படி சொல்றா. இதுல ஆண்டாள் வந்து ரங்கநாதரை பார்த்ததுமே தோணிட்டான், அவருடைய கண்கள் படர்ந்து விருந்த தாமரை பூ கண்கள் அவ்வளோ அழகா இருக்கு. அதை பார்த்ததுமே ஆண்டாள் நினைக்கிறான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அவருடைய கண்ணு வந்து விபீஷண ராஜ்யத்தை பார்த்துட்டு இருக்கு. நாம போய் பார்த்தா கூட பெருமாள் நம்மள அப்படியே நேர்ல பாக்குற மாதிரி இருக்கும். கண்ணு நன்னா தெரியும். ஸ்ரீரங்கத்து பெருமாளை சேவிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அரவிந்த பத்திர நயனம்னு சொல்லுவா. அதை பார்த்த உடனே ஆண்டாளுக்கு தோணிட்டான், இந்த உலகத்துல எதுவுமே சுவாஸ்வதம் கிடையாது, உன்னை தவிர வேறு எதுவுமே சுவாஸ்வதம் கிடையாது, அதனால என்னை ஏத்துக்கோ அப்படின்னு உள்ள ஓடுறான். உள்ள ஓடுனா அப்படியே பளிச்சுன்னு மின்னல் போல ஒரு ஜோதி கிளம்பிட்டான். ரங்கநாதரோட ஐக்கியம் ஆயிட்டான். பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கிடைச்ச பரிசு தான் இது.
பெரியாழ்வார் பாக்குறார், கோவில் உள்ள வந்து பாக்குறார், பெண்ணை காணமே அப்படின்னு தேடுறார். இப்ப சொல்றார், ஒரு மகள் தனையுடையேன் திருமகள் போல் வளர்த்தேன், செங்கன்மால் தான் கொண்டு போனான் அப்படின்னு சொல்றார். ப்ராபபிலிட்டி எல்லாம் கிடையாது, இவர் கொண்டு போனாரா அவர் கொண்டு போனார்னா செங்கல்மால் தான் கொண்டு போனான் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்றார். பெருமாள் கிட்ட கேக்குறார், என்னப்பா என் ஒரே பொண்ண செல்வ சீமாட்டியா வளர்த்திருக்கேனே, அது மட்டும் இல்லாம அவ தன்னுடைய கல்யாணம் எப்படியெல்லாம் நடக்கணும்னு கனவு கண்டிருக்காளே, அதனால என்னுடைய பெண்ணை எனக்கு திருப்பி கொடு, நான் உனக்கு முறைப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு கேக்குறார் பெரியாழ்வார். அதற்கு சில பேர் சொல்றது உண்டு, பெருமாள் மறுபடியும் ஆண்டாள கொடுத்தார், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் கல்யாணம் நடந்ததுன்னு சொல்றது உண்டு. ஆனா பெருமாள் கிட்ட ஒரு பொருள் போயிடுச்சுன்னா அது திரும்ப வர முடியாது. பகவான் கிட்ட ஒரு பொருள் போயிடுச்சுன்னா போனது போனதுதான், திரும்ப வர முடியாது. பெருமாள் சொல்றார், கவலைப்படாதீங்க பெரியாழ்வாரே, நீங்க உங்க பொண்ணு எப்படி ஆசைப்பட்டாலோ அதே மாதிரிதான் எங்களுடைய கல்யாண உற்சவம் நடந்தது அப்படின்னு தன்னுடைய கல்யாண காட்சிய பெரியாழ்வாருக்கு ரங்கநாதர் காமிக்கிறார். அதாவது வீடியோ எடுத்து இப்ப பிளே பண்ணி காமிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி ரங்கநாதருடைய மேரேஜ் வீடியோவை பெரியாழ்வாருக்கு காமிக்கிறாருங்கிறத அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கான். காமிக்கிறார். என்ன வரம் வேணும்பா அப்படின்னு கேக்குறச்ச, நீங்க இந்த கல்யாண கோலத்திலேயே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு கேட்கிறார். இன்னமும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருவாடிப்பூரத்தன்னைக்கு வடபத்திரசாயி பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது. திருவாடிப்பூரத்தன்னைக்கு தான் ஆண்டாளோட அவதார தினம், அன்னைக்கே தான் கல்யாண உற்சவமும் நடக்கும். கோதை மணாளனாக, அழகிய மணாளனாக வடபத்திரசாயி பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அருள் பாலிக்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, பெரியாழ்வாருக்கு ஏகாசனம் கொடுக்கிறார். எந்த ஒரு கஷேத்திரத்திலையுமே இல்லாத ஒரு விசேஷம் என்னன்னா பெரியாழ்வாருக்கு ஏகாசனம் கொடுத்ததுதான். ஏன்னா பொதுவா பக்தர்கள்லாம் பகவான்கிட்டேருந்து கீழே இருப்பா, தள்ளி இருப்பா. ஏன் பெரியாழ்வாருக்கு ஏகாசனம் கொடுத்தார் அப்படின்னா, ஒரு பெண்ணை பெத்து வளர்த்தா அவளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த காலமா இருந்தாலும் சரி, இந்த காலமா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை பெற்று வளர்க்கறதுங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அப்படி பெண்ணை பெத்தவாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றதுக்காக பெருமாள் வந்து பெரியாழ்வாருக்கு ஏகாசனம் கொடுக்கிறார். பெரியாழ்வார் கருடன் பகவானுடைய திரு அவதாரமா இருக்கிறதுனால கருடனாக இன்னும் அங்கு இருப்பதாக ஐதீகம். இன்றைக்கும் கோதை சூடி களைந்த மாலையைத்தான் அங்க இருக்க வடபத்திரசாயி பெருமாளுக்கு முதல்ல அர்ப்பணம் செய்யறது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. இந்த கோதையினுடைய கதையை இன்று கேட்ட, அமைதியாக இருந்து கேட்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆண்டாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். ஓம் நமோ நாராயணா.
இப்ப கொஸ்டின் டைம். கொஸ்டின் கேட்குறேன், ஆன்சர் யாரும் சொல்ல வேணாம், கை மட்டும் உயர்த்துங்க. இங்க முன்ன வந்து ஆன்சர் சொல்லுங்க. மாமி நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ஓகேயா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தெரிஞ்சவங்க கை மட்டும் உயர்த்துங்க. பெரியாழ்வாரோட இயற்பெயர் என்ன? யாருக்கு தெரியும்? இப்ப நான் சொன்னேன், ஓகேயா? சொல்லுங்க மாமி. விஷ்ணு சித்தர். கிளாப் பண்ணுங்க மாமிக்கெல்லாம். உள்ள பிரைஸ் இருக்கு. இந்த செகண்ட் கொஸ்டின், 12 ஆழ்வார்களுடைய பேர் யாருன்னா வரிசையா சொல்ல முடியுமா? ஆழ்வார்கள் பெயர் யாருன்னா ஜென்ஸ் கூட சொல்லலாம், யார் வேணா சொல்லலாம். சார்ஜ் கொடுங்க. அவங்க ஒரு பிரைஸ் வாங்கிட்டாங்க, மத்தவாளும் வரட்டும். 12 ஆழ்வார்களுடைய பேர் யார் சொல்ல முடியும்? வாங்கோ, யாருன்னா ட்ரை பண்ணுங்கோ. யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். வாங்கோ சொல்லுங்க, யார் வேணா சொல்லுங்க. 12 ஆழ்வார்களுடைய பேரை வரிசை கிரமமாக சொல்ல முடியுமா? ஓகே.
பொய் பொய் பொய்யா
ஏய் இந்த மாமி சொல்றா, வாங்க மாமி சொல்லுங்க.
பாட்டாவே பாடிடுறேன்.
பாடுங்கோ.
எப்படி பாடினரோ ஆழ்வார் அப்படி பாடலாம் ஆசை கொண்டே அடியார் எப்படி பாடினரோ. பொய்கை மணி பூதத்தார் பேயாழ்வார் புகழ், பொய்கை மணி பூதத்தார் பேயாழ்வார் புகழ், நல்லிசை தமிழ் மாறன் கலியன் எப்படி பாடினரோ ஆழ்வார் அப்படி பாடலாம் ஆசை கொண்டே அடியார் எப்படி பாடினரோ. கொள்ளிநகர் கோள் குலசேகரன் பாடும், கொள்ளிநகர் கோள் குலசேகரன் பாடும், வில்லி புதுகை மண் விஷ்ணு சித்தன் கோதை, வில்லி புதுகை மண் விஷ்ணு சித்தன் கோதை எப்படி பாடினரோ ஆழ்வார் அப்படி பாடலா ஆசை கொண்டே அடியார் எப்படி பாடினரோ.
உள்ள ஒரு சூர்யா கடை கட்ட பை இருக்கிறது போய்
தொல்லுலகோர் புகழும் தொண்டரும் பாணரும், தொல்லுலகோர் புகழும் தொண்டரும் பாணரும், நல்லிசை தமிழ் மாலை 4000 பிரபந்தம் எப்படி பாடினரோ ஆழ்வார் அப்படி பாடலாம் ஆசை கொண்டே அடியார் எப்படி பாடினரோ.
Mic off பண்ணுங்க. இது பண்ணாதீங்க பண்ணாதீங்க.
ஓகே மாமி, இந்த மாமிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மாமி, பிரைஸ் வாங்கிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு ஒரு ஊர்ல பெருமாளுக்கு ஒரு ஒரு பேர் இல்லையா? ஸ்ரீரங்கம்னா ரங்கநாதர், திருப்பதினா வெங்கடாஜலபதி. அது மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாளோட பேர் நான் அடிக்கடி ரிப்பீட் பண்ணேன். யார் சொல்றீங்க சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஓகே, இப்போ பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன். ஃபர்ஸ்ட்.